கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 119ஆம் சங்கீதம் 105ஆம் வசனம். சங்கீதம் 119 105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. Your word is a lamp to my feet and a light to my path. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. ஆமென். இன்றைய தியான வசனம் தேவனுடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தையும் அது நமக்கான வழிகாட்டியாக இருப்பதையும் மிக அழகாக வெளிப்படுத்துகிறது. சங்கீதக்காரர் தனது வாழ்க்கை பாதையில் தேவனுடைய வார்த்தையை ஒரு தீபமாகவும் வெளிச்சமாகவும் பார்க்கிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். தீபம், லேம்ப். பழைய காலங்களில் இரவில் நடக்கும்போது மனிதர்கள் கையில் சிறிய எண்ணெய் விளக்கை, அதாவது தீபத்தை எடுத்து நடந்தார்கள். அது நெருக்கத்தில் உள்ள பாதையை மட்டும் காட்டும். இது நம்முடைய தினசரி வாழ்வில் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு அவசியம் என்பதை நினைவூட்டுகிறது. வெளிச்சம், லைட். இது ஒரு பரந்த ஒளியை குறிக்கிறது. நம்முடைய வாழ்வு பாதையில் எதிர்காலத்தையும் ஆபத்துக்களையும் சரியான வழியையும் பார்க்க வெளிச்சம் தேவையானது. தேவனுடைய வார்த்தை அந்த வெளிச்சமாகவே இருக்கிறது. வழிகாட்டும் வசனம். தேவனுடைய வார்த்தை நாம் எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்வதற்காக வழிகாட்டுகிறது. இருளில் ஒளி. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சிக்கல்கள், குழப்பங்கள் போன்ற இருளுக்கு நடுவில் தேவனுடைய வார்த்தை ஒளியாய் நமக்கு சாந்தி, நம்பிக்கை, தைரியம் கொடுக்கிறது. தொடர்ந்து பின்பற்ற வேண்டிய ஒளி. தீபம் ஒளியை கொடுக்கும்போது அந்த ஒளி தொடரும்படியாக எண்ணெய் ஊற்றப்பட வேண்டும். அதுபோல தேவ வார்த்தையை நாம் தினமும் வாசித்து தியானித்து வாழ்வில் நடைமுறையில் வைத்தால் மட்டுமே அந்த ஒளி தொடரும்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று யோவான் எழுதின நற்செய்தி நூலின் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இங்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் யோவான் எழுதுகிறார். இயேசுவே அந்த ஒளி. அவரின் வார்த்தைகளும் செயல்களும் இருளில் உள்ள மனிதர்களுக்கு வெளிச்சமாக இருக்கின்றன. அதனால்தான் நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் 8:12 வாசிக்கிறோம். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்றும் நீதிமொழிகள் 6:23 வாசிக்கிறோம். கட்டளை என்பது ஒரு விளக்கு, அறிவுரை என்பது ஒளி, கண்டித்தலும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு வழி என்று பொதுமொழிபெயர்ப்பில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் 4:18 வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பாதை தேவனுடைய வார்த்தையால் ஒளி அடைந்து அது சூரிய ஒளி போல தொடர்ச்சியாக வெளிச்சம் கொடுக்கிறது. தேவனுடைய வழி என்பது இருளான பாதை அல்ல, அது ஒளி நிரம்பிய பாதை. அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்து அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று யோபு கூறுவதை யோபு 29:3 வாசிக்கிறோம். யோபு தன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களில் தேவனுடைய தீபத்தின் வெளிச்சத்தில் நடந்ததாக கூறுகிறார். தேவனுடைய வார்த்தை மட்டுமன்றி அவருடைய நெருக்கமும் ஒளியாக இருந்தது. உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 43:3 வாசிக்கிறோம். இங்கு வெளிச்சம் என்பது தேவனுடைய வார்த்தையாகவும் சத்தியமாகவும் உள்ளது. அந்த வெளிச்சம் நம்மை தேவனுடைய அருகாமைக்கு கொண்டு சேர்க்கும்.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தமது இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கூறியிருக்கிறார். வேத வாக்குத்தத்தங்களை நாம் தீபமாக கருத வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவைகளை நோக்கி கவனமாய் இருக்கும் பொழுது நம் உள்ளத்தில் உண்மை வெளிச்சம் ஒளிரும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நாம் தேவ வார்த்தையுடன் நாள் தவறாமல் பழகினால் அது நமக்கு உள்ளார்ந்த ஒளியாய் செயல்படும். வேத வசனங்கள் இருளில் ஒரு ஒளி மட்டுமல்ல, நம்பிக்கையோடும் அனுபவத்தோடும் நிரம்பிய ஒளி. இந்த உலகில் வாழ்க்கை பாதைகள் எண்ணற்றவை. ஆனால் ஒவ்வொன்றிலும் நடக்க வழிகாட்டும் ஒளி ஒரே ஒளி, அது தேவனுடைய வார்த்தை. தீபம் உடன் இருந்தால் பயம் இல்லை. இருளான சூழ்நிலையில் நாம் பயந்து விடுகிறோம். ஆனால் தேவனுடைய வசனம் நம்மோடு இருக்கும் பொழுது பயம் இல்லை, குழப்பமும் இல்லை, பாதுகாப்பும் தைரியமும் உண்டு. இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் எது சரி எது தவறு என தீர்மானிக்க தேவ வசனம் உதவும். மனதில் குழப்பம் இருக்கும் பொழுது தேவ வசனம் தெளிவும் அமைதியும் தரும். வாழ்க்கை முடிவுகளை எடுக்கும்போது தேவ வசனம் வழிகாட்டும் ஒளி ஆகும். இருளான காலங்களில், அதாவது துயரம், வியாதி, இழப்பு நேரங்களில் தேவ வசனம் ஆறுதலும் நம்பிக்கையும் தரும். சுருக்கமாக சொல்வதானால், தேவ வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு தீபம், லேம்ப் டு our feet. ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டிய சிறு முடிவுகளுக்கு கூட தேவ வார்த்தை வழிகாட்டும். தேவ வார்த்தை நம்முடைய பாதைக்கு வெளிச்சம், லைட் டு our பாத். வாழ்க்கையின் பெரும் முடிவுகள், எதிர்கால தீர்மானங்கள் இவற்றிலும் தேவ வார்த்தை வெளிச்சம் தரும். ஒளியில் நடக்கும் நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிழைகள் தவிர்க்கப்படுகின்றன, தேவனுடனான நெருக்கம் வளர்கிறது, ஆவிக்குரிய வளர்ச்சி ஏற்படுகிறது. எனவே இன்றே அவர் பாதம் பணிந்து நன்றி பலிகளை ஏறெடுப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு இடத்திலும் ஒளியாக இருக்கட்டும். எங்கள் வழியை வெளிச்சமாக்கும் உம்முடைய வசனங்களை எங்கள் உள்ளத்தில் பதியுங்கள். இருள் சூழ்ந்தாலும், இருள் போன்ற பிரச்சனைகள் சூழ்ந்தாலும் உமது வார்த்தையின் ஒளியில் பயப்படாமல் நடக்க கிருபை தாரும். உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கைக்கு ஒளியாய், எங்கள் வழிக்கு தீபமாய் இருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் உமது வசனத்தை வாசித்து தியானித்து அதை எங்கள் நடைமுறையில் நடைமுறைப்படுத்த கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் வார்த்தையின் ஒளியில் மட்டுமே நாங்கள் பாதுகாப்பாக நடக்க முடியும் என்பதை பரிபூரணமாக விசுவாசிக்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.